அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்பு வச்சு அதுக்கு வந்து தோசை மாவு அரைக்க போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுக்க போகிறேன். கம்பு, உளுந்து இது எல்லாமே அப்போ தான் வந்து நல்லா வந்து மாவு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 1.5 கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து அரிசியெல்லாம் நான் சேர்த்தலை, வெறும் கம்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அளவுக்கு கம்புக்கு ஒரு அரை டம்ளர் உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் நான் சேர்த்த போகிறேன். அது வந்து நம்ம இட்லி தோசை செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெள்ளையாகவும் வரும். ஸோ அதுக்காக தான் இது வந்து நான் எப்போயுமே இட்லிக்கு வந்து சேர்த்துவேன். ஸோ கடைகளில் வந்து கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். இட்லிக்கு வந்து சோயா வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வெள்ளை வெள்ளையேன்னு வரும். ரேஷன் அரிசியில் செஞ்சாலும். அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். நம்ம போடுற அரிசிக்கு ஏற்ற அளவு அதை வந்து சேர்த்துக்கணும். ஒரு 2 படி அரிசி போடுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கரெக்டான அளவு சேர்த்துக்கணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஊற வச்சுக்க போகிறேன். கம்பு வந்து நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் காலையில் வந்து கிரைண்டரில் தான் அரைச்சிக்க போகிறேன். ஸோ உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த kambu dosa. ஸோ கம்பில் வந்து இட்லி, தோசை, பணியாரம் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் தோசைக்கு மட்டும் இந்த மாவை அரைச்சிக்க போகிறேன். ஸோ இட்லிக்கெல்லாம் வந்து அரைக்கலை. வந்து ஒரு 8 மணி நேரம் ஊறி வந்துருச்சு. காலையில் வந்து கிரைண்டரில் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு 1/4 மணி நேரம் அரைச்சா போதும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தோசை ஊற்றும் போது நல்லாயிருக்கும். நம்ம வந்து நைட்டே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அரைப்பட்டுரும், நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா கம்பு வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக ரொம்ப நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அது நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் மேலே உள்ள தோலெல்லாம் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு 2-3 டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கல் மண் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கிரைண்டரில் போடுங்க, அப்படியே போடாதீங்க. ஏன்னா வந்து கம்பில் வந்து நிறைய தூசி மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. ஏன்னா வந்து நம்ம இட்லி தோசை சுடுறோம் அப்படின்னா அது சாப்பிட்றதுக்கு நர நரன்னு இருக்கும். நான் கிரைண்டரில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் தான் அரைக்க விட்டேன். அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டேன். இதிலே வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போ மாவாட்டினாலும் இட்லி தோசைக்கு எதுக்குமே கிரைண்டர்லேயே வந்து உப்பு நான் சேர்த்துப்பேன். ஏன்னா வந்து நம்ம வந்து கை வச்சு பிசைய தேவையில்லை, அதுவே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். கடைசியாக வந்து கரண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அரைப்பட்டுட்டு வருது. கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்ததும் எடுத்துடலாம். நான் இப்போ வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இது ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ காலையில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ காலையில் அரைச்சி வச்சோம் அப்படின்னா ஈவினிங்குள்ளே நல்லா புளிச்சிரும். நைட் வந்து நல்லாவே புளிச்சிரும். நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றினோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அந்த கம்போட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்மங்கூழ் வைப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இந்த மாவில் வந்து அந்த ஒரு வாசனை இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு தோசை. நம்ம வந்து நார்மலாக அரிசி மாவில் சுடுற தோசையை விட இந்த தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பிள்ளைங்களே வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்து தோசை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சாப்பிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த கம்பில் வந்து நம்ம இட்லி தோசை ஏதாவது வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தி, சாப்பிட்றதுக்குமே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வந்து பொங்கி வரட்டும், புளிச்சு அதுக்கப்புறம் வந்து நான் தோசை ஊற்றி காட்டுறேன். நான் வந்து மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு நைட் வந்து தான் இதை வந்து தோசை ஊற்ற போகிறேன். நைட் வந்து தோசை ஊற்றும் போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மாவு வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம வச்ச அளவை விட நல்லா மேலே பொங்கி எலும்பி வந்துருச்சு. இப்போ வந்து தோசை ஊற்றி காட்டுறேன். நான் வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து தோசை ஊற்ற போகிறேன். ஏன்னா எல்லா மாவுலேயும் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னா மாவு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் தனியாக உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கோங்க. ஸோ தோசை ஊற்றுறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம நார்மல் தோசையை விட இது வந்து நல்லா சாஃப்டாக வந்துச்சு. அது கூட வந்து தோசை ஊற்றும் போது கொஞ்சம் சரியில்லை, மாவு சரியில்லை அப்படின்னா வராது. இது வந்து நல்லா சாஃப்டாக நல்லா மெலிசாக வந்துச்சு. நல்லா எண்ணெய் விட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்துச்சு. நல்லா மொறுமொறுன்னு இருந்துச்சு. ஸோ எண்ணெயோ இல்லை நெய்யோ நீங்கள் வந்து தேவையான அளவு விட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து மாவில் வந்து கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்தணும். வெந்தயம் சேர்த்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி தோசை வந்து செவந்து வரும். நம்ம அந்த வெந்தயம் வந்து சேர்த்தலை அப்படின்னா தோசை வந்து செவந்து வராது, வெள்ளையாக இருக்கும். அதனால் ஒரு சிலர் வந்து வெந்தயம் சேர்க்காமே செய்வாங்க. அதனால் வெந்தயம் சேர்த்துட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து தோசை இந்த மாதிரி செவந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், தோசை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டேன். எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குன்னு நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நம்ம நார்மல் தோசையில் கூட இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வராது. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு தோசையை நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த கம்பு ரெசிபி செஞ்சு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி.